காந்தி கண்ணாடி திரைப்படம் எப்படி இருக்கு, அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துக்கோட ஆடியோ லான்ச்ல நிறைய பெரிய ஆட்கள்லாம் வந்து பாலா விஷ் பண்ணாங்க. பாலாவுக்காக கண்டிப்பா இந்த படத்தை போய் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கலா மாஸ்டர், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், விஜய் சேதுபதி அவர்கள், நிறைய பேர், நம்மளோட கேப்டனுடைய மகன் விஜய பிரபாகரன், குக் வித் கோமாளி செஃப் தாமு அவர்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பா பாலாவுக்காக இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மக்களின் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, கதை எப்படி வேணாலும் இருக்கட்டும், நாங்க பாலாவுக்காக போய் பார்ப்போம் அப்படின்னாங்க. எதற்காக அந்த பாலாவுக்காக நாங்க பார்ப்போம், பாலாவுக்காக பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாலா அந்த அளவுக்கு மக்களுடைய மனசு நின்னவர். ஏன்னா அவரு சாதாரணமா அவர் கையில வந்து கொஞ்சம் பணம் இருக்கும் போதே அவ்வளோ மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவ்வளோ ஆம்புலன்ஸ் வசதி, அவ்வளோ ஆட்டோ வசதி, வீடு, அந்த மாதிரி நிறைய. இப்ப சொல்ல போனா ஒரு மருத்துவமனை, அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மருத்துவமனை கட்டிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தன்னிட்ட காசு இல்லாதப்பவே இருக்கிற காசை வச்சு மக்களுக்காக அவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு வந்தவரு. இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி பெற்று அப்படின்னா அந்த பணத்தை வச்சு அவர் மக்களுக்காக எவ்வளவு பண்ணுவார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா பாலாவுக்காக படம் பார்ப்போம் நாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த படம் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு, அதாவது செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி ஒவ்வொரு தேட்டர்களும் போயிட்டு பேனர் எல்லாம் வைப்பாங்க இல்லையா, பேனர் இந்த போஸ்டர் எல்லாம் ஒட்டும் போது அதை எல்லாரும் நிறைய பேர் வந்து பேனரை கிழிச்சு போடுறதும், பேனர் வைக்க கூடாதுன்னு சொல்றதும், சில இதெல்லாம் அது எதுக்காக எங்களை பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அந்த ஜெஃப்ரி வந்து கண்கலங்கி சொல்றாரு, அதாவது இயக்குனர் வந்து கண்கலங்கி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு அடிக்கணும்னு தோணுச்சுன்னா எங்களை வந்து அடிங்க, அதுக்கு வந்து வந்து வேணா கண்ணத்துல ரெண்டு அடி அடிச்சுட்டு போங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் வந்து போஸ்ட் ஒட்டி 50 ரூபாய் 50 பைசாவுக்கும் 1 ரூபாய்க்கும் அலைஞ்ச பையன், அவர் வந்து படம் நடிக்கணும்னு சொல்லிட்டு ஓடி வந்து ஊரை விட்டு ஓடி வந்த பையன் பாலா, நாங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களை வந்து கொஞ்சமாச்சும் வந்து இது பண்ண விடுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இமோஷனலா வந்து பேசியிருக்காரு ஜெஃப்ரி. இதுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ஆலமரமா இருக்கிறாருன்னு சொல்லக்கூட சொல்லலாம், ராகவா லாரன்ஸ் அவர்கள். ராகவா லாரன்ஸ் அவர்கள் கேபி பாலா வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் ஆனது விஜய் டிவில தான். ஒரு ஷோல ராகவா லாரன்ஸ் அவர்கள் கேட்டிருக்காங்க, உனக்கு என்னவாடா ஆகணும்னு ஆசைன்னு சொன்னதுக்கு ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூச்சப்பட்டிருக்காரு. உடனே சொன்ன உடனேயே அவர் வந்து உனக்கு ஹீரோ ஆகணுமா இல்ல காமெடியன் ஆகணுமா, இல்ல ஹீரோ தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் உன்னை ஹீரோ ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கே சொன்ன வார்த்தையை இன்னைக்கு வந்து நிஜமாக்கி காட்டிட்டேன். எனக்கு வந்து இந்த படம் நான் நடிச்சா எந்த அளவுக்கு நான் ஃபர்ஸ்ட் படம் நடிச்சு அந்த படத்துக்காக வந்து எப்படி வெயிட் பண்ணிட்டு இருப்பேனோ அதே மாதிரி ஃபீல்ல தான் நான் இருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியஸ்டான நாள் அப்படின்னு சொல்லிட்டு ராகவா லாரன்ஸ் சார் சொல்றாரு. பாலா வந்து இன்னைக்கு ஒரு ஹீரோவா ஜெயிச்சுட்டான். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போதே கால் பண்ணி கேட்டாங்க, என்ன உன் தம்பியோட படம் வந்து சூப்பரா ஓடுதாமே ஓடுதாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் ஆடியன்ஸோட ஆடியன்ஸா உட்காந்து பார்க்கும்போது பாலா சிரிச்சா எல்லாரும் சிரிக்கிறாங்க, பாலா வந்து ஸ்டன் பண்ணானா எல்லாருமே இது கை தட்டுறாங்க, பாலா வந்து அழுதான்னு சொன்னா உடனே அழுதாங்க. கடைசி 20 மினிட்ஸ் வந்து அவ்வளோ வந்து ஒரு இமோஷனல் இதா இருந்துச்சு. எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு படம். சின்னவங்கல இருந்து பெரியவங்க ரொமான்ஸ், லவ்வுக்கு வந்து ஒரு வயசே இல்லை அப்படிங்கறத அந்த படத்துல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லியிருக்காங்க. மக்கள் தரப்புல இந்த படத்தை பத்தி ரிவ்யூ கேட்கும் போதுதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப நல்லா இருந்துச்சு, காமெடி இருக்கு, ரொமான்ஸ் இருக்கு, இமோஷனல் இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாருமே கடைசி ஒரு 20 மினிட்ஸ் வந்து கண் கலங்காம வந்த ஆளே இல்ல. நாங்க சேலஞ்ச் பண்றோம், நீங்க இமோஷனல் ஆகாம கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீராச்சும் வராம நீங்க வந்தீங்கன்னா அவங்க வர மாட்டீங்க அப்படின்னு நாங்க வெட்டு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வந்து எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. பாலா வந்து சிவகார்த்திகேயன் மாதிரியே வந்து பெரிய ஆளா கண்டிப்பா வருவாங்க. சிவகார்த்திகேயன் அவர் நடிச்ச இது மதராசி படமும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயனுக்கு போட்டியா பாலாவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்காக இவர் என்ன சொன்னார்னா, தயவு செஞ்சு அவர் கூட எல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க, நான் இப்பதான் கால் எடுத்து வைக்கிறேன், அவங்க எல்லாம் பெரிய ஆளு அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கு மக்கள் தரப்பு என்ன சொன்னாங்க, சிவகார்த்திகேயனும் ஃபர்ஸ்ட் வரும்போது இந்த மாதிரி தான் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அப்ப நானும் பெரிய ஆளா இருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னாரு. பாலா அவர் என்ன ஒரு ஆடியோ லான்ச், இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்ல என்ன சொன்னாருன்னா, நான் வந்து சாகிறதுக்குள்ளாடி கேப்டன் அவர்கள் செஞ்ச விஷயத்துல 1% மக்களுக்கு நான் செய்யணும் அப்படின்ட்டு அது என்னோட ஆசை அப்படின்னு சொன்னாரு. அது மாதிரி ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து சம்பாதிக்கிற காசை எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா அவருக்கு தேவைக்கு போக மீதி எல்லா காசையுமே மக்களுக்காக செலவு பண்றாரு. அவர் நிறைய பேரை வந்து படிக்க வைக்கிறாரு, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி கொடுத்திருக்காரு. நிறைய பேருக்கு ஊனமுற்றவர்களுக்கு டான்ஸ் கிளாஸ் வச்சு அவங்கள வந்து ஒவ்வொரு படங்களையும் வந்து பாட, அவரோட டைரக்ஷன்ல வரக்கூடிய படங்கள்ல டான்ஸ் ஆட வச்சு அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்காரு. அதே மாதிரிதான் பாலாவும் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருமே யோசிக்கக்கூடிய விஷயம், இந்த படம் நல்லா ஓடுச்சுன்னா பல குடும்பங்கள் நல்லா இருக்கும் அப்படிங்கறதான் வந்து எல்லாருடைய மனசுல இருக்கக்கூடியதும். கலா மாஸ்டர் வந்து ஆடியோ லான்ச்ல சொன்னாங்க, நீயும் நல்லா இருக்கணும், நீ ஆரோக்கியமா இருக்கணும், நீ நல்லா இருந்தா மட்டும்தான் நீ மக்களுக்கு செய்ய முடியும், நீயும் நல்லா இருக்கணும், மக்களும் நல்லா இருக்கணும். இந்த படம் ஓடுச்சுன்னா கண்டிப்பா வந்து மக்கள் பல குடும்பங்கள் நல்லா இருக்கும். அது அவர் வந்து ரொம்ப இமோஷனலா கமலா தேட்டர்ல போய் நான் நிறைய வாட்டி 10-15 வருஷம் நான் படம் பார்த்துட்டு இருக்கேன். பட் இன்னைக்கு கமலா தேட்டர்ல என்னுடைய படத்துக்கு பாக்குறதுக்கு எனக்கே டிக்கெட் இல்லைன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வந்து கேட்கறதுக்கே ரொம்ப இமோஷனலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லாரன்ஸ் மாஸ்டரை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நீ ஜெயிச்சுட்டடா அப்படின்னு சொல்லிட்டு லாரன்ஸ் சாரும் ஜெஃப்ரி வந்து எனக்கு ரொம்ப நீங்க சப்போர்ட்டிவா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு லாரன்ஸ் மாஸ்டரையும் வந்து கட்டி பிடிச்சி அவ்வளோ சந்தோஷத்தை வந்து அவங்க பகிர்ந்துகிட்டாங்க. இதே மாதிரி இந்த படம் வந்து நிறைய நாட்கள் ஓடி இவருடைய வெற்றி நிறைய படங்கள் வந்து நடிச்சுக்கிட்டே இருக்கணும், இவரு எல்லா படங்களையும் வெற்றி திரைப்படமா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சார்பா நானும் வாழ்த்துறேன். அது மட்டும் இல்லாம இவரை 50 ஹீரோயின் வந்து ரிஜெக்ட் பண்ணி 51வது ஹீரோயின் தான் வந்து அது வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து 51வது ஹீரோயின் கிடையாது, நான் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோயின் அப்படிதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஹீரோயின் சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவும் கேட்கறதுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. 50 ஹீரோயின் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்கும் போது இந்த பொண்ணு இப்படி சொல்லும் போது ரொம்பவும் ஹாப்பியா இருந்துச்சு. கலா மாஸ்டர் சொன்னாங்க ஆடியோ லான்ச்ல, அந்த 50 ஹீரோயின்ஸும் இனி வந்து ஒன்னு வரக்கூடிய படத்துல நான் தான் நடிப்பேன், நான் தான் நடிப்பேன்னு வர போறாங்க பாரு அப்படின்ட்டு. கண்டிப்பா அது நடக்கும்னு நினைக்கிறேன். பாலா வந்து கண்டிப்பா ஜெயிக்கணும். இந்த மக்கள் பல பேருடைய வாழ்க்கையை ஜெயிக்கணும். பாலா பலருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொன்னா கண்டிப்பா பாலா ஜெயிக்கணும். கண்டிப்பா அந்த படம் வந்து நல்லபடியா வெற்றி பெற்று நிறைய நாள் ஓடி நிறைய பணம் சம்பாதிச்சு அவருக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சார்பா நானும் வாழ்த்திக்கிறேன்.